ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Jaya's Life. ஓகே, இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன் இல்லையா, எப்படி சும்மா போகிறது? அம்மா வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னாலே கிச்சன் ஏதாவது க்ளீன் பண்ணாமல் போனால் நமக்கு சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்காது. மோஸ்ட்லி எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வேலை கூட நம்ம செய்ய மாட்டோம், காஃபி டம்ளர் கூட எடுத்து கொண்டு போய் வைக்க மாட்டோம். ஆனால் கல்யாணம் மூச்சதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ஏதாவது சின்னதாக அவங்க ஏதாவது பொருள் கை தவறி வச்சுட்டாங்க அப்படின்னா கூட, என்ன இதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன், ஒழுங்காகவே எடுத்து வைக்க மாட்டியா அப்படின்னு நம்ம அதட்டுறதெல்லாம் எனக்கு நான் சில பேரை பார்த்துருக்கேன். அப்படி தான் நானும் அப்படி தான். Because தெரியல, நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து அந்த மாதிரி மாறி இருக்குது. நம்ம கொஞ்சம் மெச்சூர்டாக ஃபீல் பண்ணுறோமோ என்னமோ கல்யாணத்துக்கு அப்புறம். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பொருள் எங்கே இருந்தாலும் வந்து நம்ம அதை பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டோம். காலை தட்டி விட்டுட்டு கூட நடக்குமே தவிர அந்த பொருளை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு தோணாது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் சின்னதாக ஒரு பொருள் அரேஞ்ச் இல்லாமல் இருந்தாலும் கூட ஓகே, அது ஒரு கொஞ்சம் ரொம்ப கான்சியஸான மைண்டாக மாறிடும். கொஞ்சம் பயம் இல்லைன்னா நமக்கு பொறுப்பு வந்துடுச்சு அப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இல்லை நம்மளும் ஹவு கல்யாணம் ஆகிட்டோம், நமக்குன்னு ஒரு வீடு ஒரு குடும்பம் இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெ ஒரு இதுக்குள்ளே கூட நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூட நான் சொல்லுவேன். சரி, ஓகே, இப்போ வந்து அம்மா கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. ஏன்னா அம்மாவையும் குறை சொல்கிறதுக்கு கிடையாது. அவங்களும் ஸ்கூலுக்கு வந்து ஆயமாவாக போயிட்டுருக்காங்க, பேபி ஸ்கூலுக்கு. பாப்பாவும் ஏழரை மணி, எட்டு மணி, ஒம்பது மணி அந்த டைமில் வந்து ஆஃபீஸ் போயிடுவாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட்டு இதுக்கு வந்து ப்ரைவேட்டாக இப்போ போயிட்டுருக்காங்க. அப்போவும் பார்த்திங்க அப்படின்னா building contractor. So no no time to that. Clean பண்ணுறக்கோ எடுத்து குக் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் அது கரெக்டாக இருக்கும். க்ளீன் பண்ண முடியாது. Because அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ரூமட்டாலஜி, அதாவது அந்த நரம்பு பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. அதனால் வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அந்த குளிர் டைமில் சத்தியமாக அவங்களால முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து குக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு பெருசாக தோணாது. அதையும் யாரும் கண்டுக்கிறதும் இல்லை. அது அவங்களால முடிஞ்சப்போ செய்வாங்க, இல்லைன்னா தங்கச்சி செஞ்சுருவா. ஒன் டே தான் அவளுக்கு லீவ் இருக்கும். அந்த டைமும் ஏதாவது அவளுக்கு ஆஃபீஸ் வேலை இருக்கும். ஸோ அதை பெருசாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா க்ளீன் பண்ணலை, இது இப்படி தான் வச்சுருக்காங்க அப்படின்னு நம்மளும் நினைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த கேஸ் ஸ்டவ் வந்து அம்மா ரொம்ப நாளாக மாற்றணும் மாற்றணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது வந்து ஒன் ஹவர் ஆச்சு. நான் சும்மா வீடியோவில் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கேன். நான் ஒன் ஹவர் அது கூட போராடி சுடு தண்ணி வச்சு ஃபைனலாக வந்து அதை வந்து கழட்டி எடுத்தாச்சு. அப்படியே இருக்கிற எல்லாம் நமக்கு என்னென்ன வெறி, என்னென்ன வேதனை, என்னென்ன அவமானப்பட்டிருக்கோமோ அது எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்தி அதில் வச்சு ஒரு இழு இழுத்து அப்படின்னாக்க வந்துடுச்சு. அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். எங்கள் அம்மாட்ட நான் சொன்னேன், எங்கள் அம்மா பயங்கரமாக சிரித்தாங்க. ஓகே, கழட்டி போட்டு கையெல்லாம் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. அது ஒரு மாதிரி இழுக்கிறோம்ல அந்த டைமில். அதை எடுத்து போட்டு ஒரு கிளாஸ் ஸ்டவ் வந்து பெரியம்மா கொடுத்தது இருந்தது. அது ஆல்ரெடி மூ த்ரீ ஸ்டவ்வு பெரியம்மாக்கு அங்கே கிச்சனில் வைக்க முடியல. என்னோடய கிச்சன் கவுண்டர் வந்து டேபிள் கவுண்டர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்காட்டி நீ யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி வந்து அம்மா கொடுத்துருந்தாங்க. அம்மா வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதை வாங்கி ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு பெரியம்மா கொடுத்து.
உங்கள் வீட்டுக்காரர் வந்தால் தான் அதை கழட்டணும், அவர் தான் கழட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவர் வர்றப்ப ஏதாவது ஒரு வேலை அப்படி இப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்கிறதையும் மறந்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னன்னாலும் பரவாயில்லடா, நம்ம தான் இதை சாதிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை கழட்டியாச்சு. அப்புறம் டேபிள் டாப்பு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்திருந்தப்போ க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அது அம்மா வந்து ஒரு துணி போட்டு நல்லா கட்டி வச்சுருந்தாங்க. சரி ஓகே, அதை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எடுத்துகிட்டு வந்து நம்ம மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே ஆயில் எக்ஸாஸ்ட் ஃபேன், இந்த குட்டி எக்ஸாஸ்ட் ஃபேன் தானே, அதில் வந்து நிறையாவே ஆயில் ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் இருந்தது. சரி அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டரை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா தான் கீழே மேலேருந்து கழுவி விட்டால் கீழே தண்ணி இருக்கும், இல்லைன்னா இது ஏதாவது ஒன்று தட்டிகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். எனக்கு என்ன அப்படின்னா, எனக்கு வந்து கேபிள் டேபிள் டாப்பில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். ரொம்ப டப் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா கிச்சனுக்கு வந்தோடனேயுமே ஒரு மாதிரி ஃபீலே கிடைக்காது, என்னடா அது இதுன்னு கச்சா கச்சான்னு இருக்குதுன்னு. ஆனால் அம்மா வந்து எல்லா அந்த செலவு பொடியிலேருந்து எல்லாமே பக்கமே வச்சுக்கிறாங்க. குட்டி குட்டி சம்படாவில் போட்டு எல்லாத்தையும் பக்கமே வச்சுக்கிறாங்க, அங்கே நகர்ந்து நான் எடுக்காத மாதிரி. ஏன்னா இது கொஞ்சம் கிச்சன் பெரிய கிச்சன் தான். நம்ம வந்து டவுனில் இருக்கிற கிச்சனை விட இது ரொம்ப பெரிய கிச்சன். அந்த சைடு இந்த சைடு ஒரு நடக்கிற மாதிரி தான் இருக்குது, நடந்து நடந்து எடுத்துகிட்டு வர மாதிரி. எப்படின்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், அடுப்பு ஆஃப் ஆன் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றுனோம்னா கடுகு டப்பா எடுக்கிற கொஞ்சம் திரும்பினா எடுத்துடலாம். இது கொஞ்சம் நடக்கணும், நடந்து போய் எடுத்துகிட்டு வரக்குள்ளே இங்கே எண்ணெய் வந்து புகை வர ஆரம்பிச்சிடும். ஸோ அம்மா அதை பக்கத்தால் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இல்லை அவங்களுக்கு கன்வீனியன்ட்டுக்காக வச்சுருக்காங்க. நான் அதில் கான்சியஸ் ஆகிட்டேன். சரி ஓகே, அவங்களோட கன்வீனியன்ட்டுக்கு எந்த டிஸ்டர்பும் வராத மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த ரேக்கெல்லாம் வேண்டாம், நான் ஆல்ரெடி வந்து இங்கே ஊருக்கு வரேன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆர்டர் போட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லைங்க, அது அப்பாவுக்கு தெரியாமல் வாங்கி வைக்கிறது தான் வந்து பயங்கரமான டாஸ்க். ஏன்னா இது எதுக்கு ஆர்டர் போட்டேன், அதை எதுக்கு ஆர்டர் போட்டேன், கண்டதே ஆர்டர் போட்டு எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணுற நீ, இருக்கிற பொருளை வச்சு இது பண்ண முடியாதா அப்படி இப்படின்னு ரொம்ப சொல்லுவார். டெலிவரி வருது அப்படின்னாலும் அம்மாவை பேசி கன்வின்ஸ் பண்ணிடுவோம். அம்மா சத்தம் போடுவாங்க, இருந்தாலும் பேசி கன்வின்ஸ் பண்ணி ப்ளீஸ் நீ போய் வெளியே நின்று ஓடிபி இருந்தால் இதை தான் சொல்லிடு, வாங்கிட்டு அழுங்காமல் சத்தம் இல்லாமல் வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த டைமில் அப்பா வந்துடுவாங்க, எப்படியும் நான் திட்டு வாங்கிடுவேன். ஸோ அதனால் வந்து அப்பாவையும் கன் கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அதை வாங்கி வச்சாச்சு. விடுங்கப்பா இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு. என்ன தேவைப்படுது, இருக்கிற பொருளை வச்சு இது பண்ண முடியாதா, இதுக்கு மேலே என்ன வேணும், யார் யார் வீட்லேயோ போய் பாருங்கள், இதெல்லாமா வச்சுட்ருக்குறாங்க அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லுவார். அப்படின்னு சொல்லிட்டு சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஒரு ரெண்டு ஐட்டம் மூணு ஐட்டம் தான் வாங்கியிருந்தேன். ஒரு நீஃப் வந்து கரெக்டாக எனக்கு இங்கே வந்தால் கட் பண்ணுறக்கு நான் நின்றுட்டு தான் செய்வேன். எனக்கு அருகாமனை நான் யூஸ் பண்ணுறதில்ல, யூஸ் பண்ண தெரியாதுன்ட்டு இல்லை, இது எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு நான் நான் க நீஃப் வேணும்னு சொல்லி வாங்கியிருந்தேன். எங்கள் அம்மா வீட்டில் கரெக்டான ஒரு நீஃப் இல்லை, அதுக்காக அது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்புறம் வந்து கவுண்டரில் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டெப் மாதிரி வுட்டில் வாங்கியிருந்தேன். நான் ஆக்சுவலி ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது அன்ஃபார்ச்சுனேட்லி ரெண்டு வந்துருச்சு. ஒருவேளை அந்த மினிமம் இது இருக்கும்ல, மினிமம் டூ தான் ஆர்டர் பண்ணோம் அந்த மாதிரி. அதில் நான் போய் பார்த்தா எனக்கு அது கிளாரிஃபை கிடைக்கல. ஓகே ரெண்டு வந்துச்சு, it's fine, it's too good அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது காமிக்கல, ரெண்டா இது க்ளீன் பண்ணி முடிச்ச அடுத்த நாள் தான் வந்து அந்த ரேக் வந்துருந்தது. ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒரு பெங்களூர் வீட்டில் வந்து அந்த காய் வைக்கிற ஒரு இது இருக்கும். அது வந்து நான் ஃபோர் எயிட்டிக்கு வாங்கினேன். இப்போ அம்மா வீட்டுக்கு வாங்கும்போது ஃபைவ் டுவெண்ட்டி வந்திருந்தது. அந்த மாதிரி தான் வந்திருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதையும் வாங்கி சரி நீட்டாக இருக்கட்டும், இருக்கிற ஸ்பேஸை வந்து எல்லாம் கசகசன்னு அடைக்காமல் ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே அடைச்சிட்டோம் அப்படின்னாலே இது கிச்சன் பெரிய கிச்சன் இல்லையா, கொஞ்சம் அழகாகவே இருக்கும். பட் என்ன எங்கள் அப்பா வந்து லைட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பவர் இருக்குது. அதனால் உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி கிளியர் எல்லாம் இருக்காது. ஏன்னா ஆப்போசிட் விண்டோவில் வந்து நல்லா வெளிச்சம் வருது, இதுக்கிடையில் வந்து கரண்ட் போய் போய் வந்தது. இது பெரிய டாஸ்க்கு. நான் ஊர்லேருந்து வந்தேன், காலையில் வந்ததுக்கப்புறம் கொண்டு போய் அம்மாகிட்ட ஸ்கூலில் பால்வாடியில் அம்மாக்கிட்ட விட்டுட்டேன். அவளுக்கு வரும்போதே வந்து ஆல்ரெடி பெங்களூரில் இரும்பல் இருந்தது. ஏசி பஸ்ஸில் வந்தோம் இல்லை, அது வந்து எனக்கு ஏசி நான் வந்து தலைக்கு மேலே இருக்க ஏசி மட்டும் வந்து கம்மி பண்ணிட்டேன். காலுக்கிட்ட வராது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நான் ஏசி கம்மி பண்ணவே இல்லை. அது பார்த்திங்க அப்படின்னா நல்ல இரும்பல், அவள் தூங்கும் போது நல்லா இரும்பிட்டே இருந்தாள். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூலில் கொண்டு போய் கொஞ்ச நேரம் விட்டதுக்கப்புறம் அம்மா தூங்க வச்சுட்டாங்க போல். அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சிட்டா என் கூடயே பஸ்ஸில் இறங்கும்போது. அதுக்கப்புறம் சிக்காயிட்டா கொஞ்சம். நான் நான் போய் பார்க்குறேன், அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு பதினொன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, பாப்பா அழுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போய் பார்த்தா காய்ச்சல் அடிச்சது. அதுக்கப்புறம் அவளை போய் கூட்டிகிட்டு வந்துட்டு மறுபடியும் மருந்து கொடுத்தேன். எப்பவுமே அடம் பிடிக்கும், மருந்தே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருக்கும். அன்றைக்கி என்னன்னே தெரியல, ரொம்ப காய்ச்சல். அதுவே வாங்கி கடகடன்னு குடிச்சிட்டு படுத்துருச்சு. ஐயோ பட்டு, எனக்கு இவ்வளோ காய்ச்சலாடி தங்கமயிலு, மருந்து நீயே குடிக்கிற அளவுக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு அவ கூட கொஞ்ச நேரம் படுத்திருந்தா நானும் தூங்கிட்டேன் பாருங்க. ஆனால் பதினொன்றரைக்குள்ளே இதை க்ளீன் பண்ணிட்டேன். எடுத்து வைக்கிறது மட்டும் வந்து அதுக்கப்புறம் நான் பண்ணினேன். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைக்கிறதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் பண்ணேன். டேபிள் மேலே ஃபுல்லாக டைல் க்ளீன் பண்ணி டேபிள் டாப் வந்து எல்லாமே தொடச்சி விட்டாச்சு. எடுத்து அரேஞ்ச் பண்ணுறது மட்டும் பண்ணினேன். அதுக்கடையில் வந்து எப்பவுமே ஒ ஒன்னாச்சியெல்லாம் வந்தால் சொல்லிடும். அன்னைக்கு வந்து காய்ச்சல் இருந்தங்காட்டி சொல்லலை, என் ஃபேண்ட்டு ஃபுல்லாக போய் வச்சுட்டா. அதுக்கப்புறமெல்லாம் போய் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு அவளை தூங்க வச்சுட்டு நானும் தூங்கிட்டேன். நல்லா தூங்கிட்டேன். டூ ரெண்டரை மணிக்கு தூங்கிட்டேன். பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு கொண்டு வந்து போட்டால் ரெண்டரை மணி வரைக்கும் நானும் தூங்கிட்டேன். அவள் நாலு மணி வரைக்கும் தூங்கினதுக்கப்புறம் ரொம்ப காய்ச்சலுங்காட்டி அப்புறம் நான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். இந்த அடுப்பை வந்து எடுத்து வச்சுட்டேன். சரி அம்மா வந்து மூன்றரை மணிக்கு தான் வருவாங்க ஸ்கூல் விட்டு, அவங்க வந்ததுக்கப்புறம் மாட்டிக்கலாம். ஏன்னா ஒரு சேஃப்டி அவேர்னஸ்க்காக கூட யாராவது இருக்கணும்ல. ஏன்னா அதில் என்ன ப்ராப்ளம் என்ன ஏது எப்படி என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வேணும். இ நான் வந்து கொஞ்சம் சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணுவேன் இந்த மாதிரி விஷயத்த. நம்ம பெங்களூர் வீட்டில் அப்படின்னா இல்லை நம்ம வீட்டில் அங்கே அங்கே அத்தை வீட்டில் எல்லாமே சிலிண்டர் வெளியே வச்சுருக்குறோம்.
இங்கே உள்ளதாக இருக்குதா, ஸோ நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதாவது இதாயிரும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் வந்து நான் அம்மா வரட்டும் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் இதாங்க. ஏன்னா அம்மாவுக்கு கைக்கு வந்து எடுக்கும்போது மற்ற பொருள் கீழே தட்டக்கூடாது. அப்புறம் வந்து ஒரு மாதிரி டப் பண்ணிட்டு ஒரு மாதிரி பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. இதை திரும்பிட்டு எடுத்தாலும் கூட அது டிஸ்டர்ப் இல்லாமல் மற்ற பொருள் டிஸ்டர்ப் இல்லாமல் எடுக்கணும்னு நான் ஒன்று பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா சம்படாவுமே கொஞ்சம் வச்சுருந்தாங்க, அதெல்லாமே க கழுவி வச்சுருந்தேன். கழுவி அதையும் தொடச்சி எல்லா பொருளும் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மணி பிளான்ட் எனக்கு நான் அங்கெல்லாம் வச்சுருப்பேன்ல, அதனால் மணி பிளான்ட் உள்ளே கொண்டு வந்து வைக்கணும்னு சொன்னேன். இங்கே யாருக்கும் அதெல்லாம் வந்து பழக்கம் இல்லாத பொருள் அல்ல. அவங்க கொஞ்சம் அது இது சொன்னாங்க, உப்பு டப்பா மேலையெல்லாம் மண்ணை வைக்கலாமா அப்படி இப்படின்னம்மா. ஒன்றும் இல்லையம்மா, இன்னொரு உப்பு டப்பா இருக்குது, நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? இதை வந்து நான் எப்போ வந்தாலும் இது இதே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். But not possible to that. ஏன்னா என்ன சொல்கிறது, பாப்பாவுக்கும் ஏதாவது வேணால் எடுப்பாங்க பிடிப்பாங்க. எல்லாத்துக்கும் கன்வீனியண்ட்டாக வந்து ஒரு ஆள் இருக்கோம் அப்படின்னா கிச்சன் நீட்டாக இருக்குங்க. ஆனால் வந்து ரெண்டு மூணு பேர் அதில் வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது சொல்ல முடியாது, நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். நான் சொன்ன அம்மாட்ட, அம்மா ஒரு நாள் டெய்லி வந்து நீங்கள் சைடில் இந்த எண்ணெய் தெறிக்கிற பக்கம்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கம்மியாயிரும், நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஓகே. ஏன்னா மூன்றரை மணிக்கு வராங்க இல்லையா, வந்ததுக்கப்புறம் துணி துவைப்பாங்க. நாங்கள் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துமே, அம்மா காசு கொடுத்துருந்தாங்க, வாஷிங் மிஷின் வந்து வாங்கி கொடுத்துமே அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு அது ஏன்னா நாங்கள் டாப் லோடு வாங்கி கொடுத்துருந்தோம், எதுவுமே எனக்கு அழுக்கு போகிறதில்ல, எனக்கெல்லாம் பிடிக்கிறதில்ல. இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் பிரச்சனைங்க. வயசானவங்களுக்கு அது அவங்களே செஞ்சாதான் ஒரு சாட்டிஸ்ஃபையிங் வருமே தவிர நம்ம என்ன செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபையிங்கே வராது. அது என்ன சொல்கிறது, அது எங்கள் அம்மாவேலாம் ரொம்ப எங்கள் அம்மாக்கெல்லாம் கன்வின்ஸ் அது அவங்களே செஞ்சணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. சரி நானே துவைச்சிக்குவேன்னா மூன்றரை மணிக்கு வந்தோடனே துவைப்பாங்க. துவைச்சி முடிச்சோடனே அப்பா six thirty seven o'clock சாப்பிட்ருவார் எப்பவுமே. அது ஒரு நல்ல ஹேபிட் தானே, அப்போ சாப்பிட்ருவார். அதுக்கு அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டா. அதுக்கப்புறமா அம்மா கொஞ்சம் நேரம் ஃபோன் அந்த அந்த சீரியலெல்லாம் பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் டிவி இருக்குது, ஆனால் அதுக்கு கனெக்ஷன் கொடுக்கறதில்ல. ஏன்னா மூணு பேர் இருக்கிறதுனால நெட் யூஸ் பண்ணுறதுனால அதவே வச்சுப்பாங்க. ஸோ இவ்வளோ தாங்க cleaning. Thank you.